வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ஒரு குடும்பத்தில், அந்த குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக இருந்தால் அந்த குடும்பத்தில் எந்த கஷ்டமும் வராது. சுப நிகழ்ச்சிகள்லாம் அதாவது கல்யாணம், வீடு கட்டுறது, குழந்தை பிறப்பு, தொழில், இது மாதிரி சுபகாரியங்கள்லாம் தடைபடாது. இது மாதிரி ஒரு குடும்பத்தில் இதெல்லாம் தடைப்பட்டது அப்படின்னா அப்போ அந்த வீட்டில் முன்னோர்களுடைய சாபம் இருக்கிறது. அதாவது அவங்க இறக்கும் பொழுது அவங்கள நாம் சரியாக கவனிக்காமல் விட்டுருப்போம். அப்போ அந்த மன வருத்தத்தோடு அவங்க இறக்கும் பொழுது அந்த ஆன்மாக்களின் சாபம் நமக்கு ஏற்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் பல தடைகளை அது ஏற்படுத்தும். இதை தான் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நாம் எந்த தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறோம், வழிபாடு பண்ணல அப்படின்னு இல்லைன்னா கூட, அதாவது தெய்வ வழிபாடு இல்லைன்னா கூட முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஒரு வருடத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு 96 முறை திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ இதெல்லாம் நம்ம முடியல அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை திதியை எடுத்துக்கலாம். அப்போ இந்த 12 அமாவாசைகளிலும் திதியை கொடுக்க முடியாவிட்டாலும் கூட மிக முக்கியமாக தட்சிணாயனத்தில் வரக்கூடிய, அதாவது ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சத்தில் வரக்கூடிய புரட்டாசி அமாவாசை, உத்தராயண கால தொடக்கத்தில் வரக்கூடிய தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையிலும் கண்டிப்பாக நம் முன்னோர்களை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்களும் சொல்கிறது, சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வருடம் இந்த தட்சிணாயன தொடக்கத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசையானது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக வருகிறது. அதாவது ஆடி 18 சனிக்கிழமை மாலை நேரத்திலே இந்த அமாவாசை தொடங்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலையில் முடிவடைஞ்சிருது.
அமாவாசை திதி என்பது பித்திருக்களின் காலம் என்று சொல்லக்கூடிய பகல் 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இருக்கணும். அதுதான் அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளாகும். அதான் முன்னோர்களுடைய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது பார்த்திங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்குது. இந்த ஞாயிறு என்பது சூரியனுடைய நாளாகும். சூரியன் என்பவர் யார்? தந்தைக்கு உரியவர். இப்போ ஆத்மகாரகன். இந்த சூரிய பகவானுடன் சந்திரன் ஒன்று சேரும் பொழுது அமாவாசை நிகழ்கிறது. இந்த ஆடி அமாவாசைக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, இந்த ஆடி அமாவாசை, அதாவது ஆடி மாதம் சூரிய பகவான் கடகராசியில் இருப்பார். இப்போ அந்த கடகராசி என்பது சந்திரனுடைய ஆட்சி வீடு. அந்த கடகராசியில் தன்னுடைய ஆட்சி வீடான இந்த சந்திர பகவான் அந்த சூரியனோட சேரும் பொழுது இந்த அமாவாசை நிகழ்வதால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. பொதுவாகவே இந்த ஆடி மாதம் என்பது கடக மாதம்னு சொல்லுவாங்க. இந்த கடக மாதம் என்பது அம்பாளுடைய மாதம், அதாவது பெண் தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாகும். அப்படி இருக்கின்ற இந்த ஆடி மாதத்தில், அந்த மாதத்தில் வருகின்ற அமாவாசை திதியில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தால் அவர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் அந்த பித்ரு உலகம், அதாவது பித்ருக்களுக்கு என்று ஒரு உலகம் இருக்கிறது. அந்த பித்ருக்களின் உலகத்தில் அந்த பித்ரு தேவதைகளின் அந்த உலகத்தினுடைய வாசல் திறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆடி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு பித்ரு உலகத்திலிருந்து நம்மை பார்ப்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் புறப்படுகிறார்கள். மகாலயபட்ச அமாவாசையில் நம்ம வீட்டிற்கு சேருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தை அமாவாசையெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு நாம் எந்த அளவுக்கு அவங்கள வழிபாடு செய்கிறோமோ அதுக்குண்டான பலனை கொடுத்துட்டு அந்த பித்ரு உலகத்துக்கு போயிடுவாங்க. பொதுவாக இந்த ஆடி அமாவாசை விரதம் இருக்கும் பொழுது நமக்கு முன் 41 தலைமுறைக்கு மோட்சம் கிடைக்கிறது. என பித்ரு தேவதை வழிபாடு என்பது மிகவும் முக்கியமானது. அப்போ இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால முக்கியமாக இந்த விரதத்தை நாம் இருந்துட்டு, அதாவது காலையிலேயே திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு படையல் போடும் பொழுது அவங்களுக்கு மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளே யமகண்ட நேரம் வருது. இப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு படையல் போடக்கூடாது. அப்போ 1:30 மணிக்கு மேலே நாம் படையல் போட்டு விரதம் இருந்து அவங்களுக்கு பிடித்த உணவுகள்லாம் வைத்து படைத்து முதலில் காகத்திற்கு வைத்து விட்டு அதற்கப்புறம் நம்ம சாப்பிடணும். படையல் போடும் பொழுது ஒரு இலை போட்டு போடக்கூடாது, குறைஞ்சது 2 இலை போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த படையல் போட்ட உணவை நம்ம குடும்பத்தை சாராத மற்றவங்க சாப்பிடக்கூடாது. வெளியிலிருந்து வந்தவங்களுக்கு வீட்டில் வச்சு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாஸ்திரத்தில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அன்னைக்கு தான தர்மம் அதிகமாக பண்ணணும், அன்னதானம் பண்ணலாம். அது வெளியில் போய் கோயில்களில் முக்கியமான இடங்களில் வச்சு பண்ணால் மிகவும் சிறப்பு. குறைந்தது ஒரு 5 ஏழைகளுக்காக நாம் உணவளிக்க வேண்டும். அது வீட்டில் வச்சு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி மற்றவர்களுக்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும் என்றால் அந்த நாமெல்லாம் சாப்பிட்டுட்டு அதற்கு பிறகு நம்ம வீட்டுக்கு யாரையாவது கூட்டிகிட்டு வந்து உணவு கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த அமாவாசை அன்னைக்கு மிக முக்கியமாக 5 பொருள்களை தானம் செய்ய சொல்கிறாங்க. இந்த 5 பொருள்களும் ஒருத்தருக்கு ஒரு பொருள் என்ற கணக்கில் 5 நபர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு 1 கிலோ பச்சரிசி, இன்னொருத்தருக்கு 1 கிலோ பாசி பருப்பு, இன்னொருத்தருக்கு 1 கிலோ வெல்லம், இன்னொருத்தருக்கு ஒரு அரை கிலோ நெய், அதே மாதிரி இன்னொருத்தருக்கு முந்திரி, ஏலக்காய், திராட்சை, இது மாதிரி அந்த பொங்கல் வைக்க தேவையான பொருள்களை 5 பேருக்கு பிரித்து கொடுக்க சொல்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 1 கிலோ பாசி பருப்பு, 1 கிலோ வெல்லம், 1 கிலோ அரிசி கொடுக்க முடியலன்னா கூட ஒரு அரை கிலோ பச்சரிசி, ஒரு அரை கிலோ வெல்லம், ஒரு கால் கிலோ பாசிப்பருப்பு, ஒரு 100 நெய், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இந்த 5 பொருள்களை நாம் தானமாக கொடுக்கும் பொழுது பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்களினுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இப்போ அந்த முன்னோர்களுடைய ஆசி கிடைத்து விட்டால் குலதெய்வம் நம்மளை ஆசீர்வாதம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா குலதெய்வம் என்பது நம் வம்சா வழியில் வந்த முன்னோர் தான், முன்னோர் வழிபட்ட ஆலயம். அப்போ அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு, அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்யணும். இதை ரெண்டையும் நம்ம செஞ்சுட்டு கரெக்டாக தான தர்மம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் மோட்சம் அடையாமல் இருந்தால் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அவங்க மோட்சம் பெற்றுட்டாங்க அப்படின்னா நமக்கு பின் வரக்கூடிய சந்ததியினருக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், அதாவது மங்களகரமான நிகழ்ச்சிகள் தடைபட்டு கொண்டிருந்தால் அந்த தடை விலகி நம்ம வீட்டில் நல்லதே நடந்து கொண்டிருக்கும். திருமண பாக்கியங்கள், குழந்தை பேறு, அதேமாதிரி ஒரு தொழில் சரியாக நமக்கு நடக்கலை, தொழிலே இல்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த தொழிலுக்கு உண்டான வழியை அவங்க வந்து நமக்கு காட்டி கொடுத்துருவாங்க. அப்போ முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு விரதம் இருங்க. காகத்திற்கு உணவு கொடுங்க. பசுமாட்டுக்கு 9 வாழைப்பழம் கொடுங்க. அகத்திக்கீரை கொடுங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் நற்பவி.